இன்னைக்கு தம்பி விஜயை பார்த்த உடனே நான் உங்கள் ஃபேன் தெரியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் மெய் சிலிர்த்துட்டேன். தம்பி விஜய் காலத்தின் தேவை, தம்பி விஜய் காலத்தின் கட்டாயம், தம்பி விஜய் காலத்தின் குரல். ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதையெல்லாம் இன்னைக்கு காங்கிரஸ்காரனை கைவிட்டதற்கு பிறகு என் தம்பி விஜய் எடுத்துக்கொண்டு அதை கொண்டாடுவது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு. வீட்டுக்கு 2 ஓட்டு இப்பவுமே ரெடி. குடும்ப அரசியலைத்தான் திருப்பி திருப்பி செய்கிறாங்க. கூச்சம் இல்லாமல் செய்கிறார்கள் என்பதை விட குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்கிறார். அலட்சியப்படுத்தப்படுகிறவர்கள் ஆகாயத்தின் உச்சிக்கு செல்வதும், நிராகரிக்கப்பட்டவர்கள் நெருப்பாய் நிமிர்ந்து எரிவதையும் வரலாறு பார்த்திருக்கிறது. தேர்தல் களத்தில் தகுடு திட்டங்கள், தப்பு தாளங்கள், திருவிளையாடல்கள், திரிவுவாதங்கள், இதையெல்லாம் திமுக கைவிடும்.
மேடைக்கென்றே பிறந்த மேதை, பேச்சுலகின் பிதாமகன், அண்ணன், நற்றமிழ் நாவரசர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் நம்மிடையே இருந்திருக்கிறார். வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
நல்வரவு. தலைவர் விஜய் அவர்களை நீங்கள் நேரில் பார்த்தபோது அந்த சந்திப்பு எப்படி இருந்தது?
இல்லை, நான் உண்மையிலே மெய் சிலிர்த்து போனேன். நான் கலைஞரோட பக்கத்தில் இருந்து பேசி பழகினவன். வைகோ கூட ரொம்ப உப்பை போல் எளியவனாக அவரை கொண்டாடினவன். ஜெயலலிதா என்ன ரொம்ப மரியாதையாக வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தம்பி விஜயை பார்த்த உடனே நான் உங்கள் ஃபேன் தெரியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டார்.
தலைவர் சொல்றாரு உங்களை பார்த்து.
ஆமாம், நான் மெய் சிலிர்த்துட்டேன்.
ம்.
அதுக்கு பிறகு பல்வேறு விஷயங்களை நான் பேசிகிட்டு இருந்தேன். என்னுடைய மேடை அனுபவம், தாக்கம், இந்த கட்சிக்கு செய்ய வேண்டிய பணி, ஒரு லிட்டரியாக உங்களுக்கு ஒரு முகம் வேணும்னு சொன்னேன் நான்.
ம்ஹும். ம்.
தமிழ்நாட்டில் அது தேவைப்படும்.
ம்.
கவியரங்கம், கருத்தரங்கம், பட்டிமன்றம், வழக்காடு மன்றம்னு போட்டு இல்லாத பெருமையெல்லாம் இவனுக்கு இருக்கிறதா சொல்லி கூலிக்கு மாரடிக்கிற பெருமை இருக்காங்க.
ம்ஹும்.
ஆனால் உங்கள்கிட்ட அது ஒரிஜினாலிட்டி இருக்குது, அதை சொல்லணும், அதை நானே பண்ணித்தர்றேன் அப்படின்னு தலைவர்கிட்ட மனம் விட்டு பேசிட்டேன்.
வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் எந்த கட்சியிலும் சேராமல் ஒரு நட்சத்திர பேச்சாளராக பல மேடைகளில் பவனி வந்த திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டதின் பின்னணி என்ன?
தம்பி விஜய் காலத்தின் தேவை,
ம்.
தம்பி விஜய் காலத்தின் கட்டாயம், தம்பி விஜய் காலத்தின் குரல். ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்கிறது.
அதை இட்டு நிரப்பத்தான் அண்ணன் வைகோ வந்தார். தோற்றது மட்டுமல்ல, தொலைந்து போனார். அதை இட்டு நிரப்புவதற்குத்தான் விஜயகாந்த் வந்தார். அந்த கட்சி இன்றைக்கு இயங்க முடியாமல் முடங்கி கிடக்கிறது. அதை இட்டு நிரப்புவதற்காகத்தான் டார்ச் லைட்டோடு கமலஹாசன் வந்தார். இப்போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்கிற சிமிழுக்குள் அடைக்கப்பட்டு விட்டார். ஒரு ரஜினிகாந்தினுடைய ஆசியால் தமிழ் மாநில காங்கிரஸ் வந்தது. 20 நாடாளுமன்ற உறுப்பினராக கிடைத்தது அவர்களுக்கு. திமுகவோடு தோழமை.
ம்.
ஒரு 40 மேற்பட்ட இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 மாநகராட்சியில் மேயர். அந்த கட்சி இருக்கிறதா என்றே தெரியவில்லை. ஆகவே திமுக அண்ணா திமுக தவிர்த்து ஒரு மாற்று அரசியலுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தேவை இருந்தது. அதை இட்டு நிரப்பு வந்தவர்களெல்லாம் காணாமல் போனார்கள், கரைந்து போனார்கள். இன்றைக்கு அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு காலம் தந்திருக்கிற ஒரு நன்கொடை தம்பி விஜய்.
அவரிடம் எது பிடித்தது?
அவரிடம் எது பிடித்ததென்றால், ஹிஸ்டாரிக்கலாகவும் ஜாகிரபிக்கலாகவும்
ம்ஹும்.
வரலாற்று ரீதியாகவும் பூகோள ரீதியாகவும் தமிழ்நாட்டை ஆளுவதற்கு ஒரு தலைவன் இனிமேல் தென் தமிழகத்தில் இருந்துதான் வர வேண்டும். வந்திருக்கிறார்.
ம். பல கொள்கை, திராவிடம், சித்தாந்தம் குறித்து மணிக்கணக்கில் உங்களுக்கு பேசுறதுக்கு நேரம் பத்தாது, நாட்கணக்கில் பேசக்கூடியவர் நீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன அன்றைக்கே என்னை போல மான உணர்ச்சி உள்ளவர்களினுடைய மனங்களில் மகுடமாகிவிட்டார் தம்பி விஜய்.
ம்.
எல்லோருக்கும் எல்லாம் என்று இருப்பதான வையத்தை படைப்பதற்கு தம்பி விஜய் 1000 கனவுகளோடு இருக்கிறார்.
ம்.
அது போக சாதியற்ற சமயமற்ற ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் வென்றெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
ம்.
இப்போது சாதி சமய அடையாளம் இல்லாத ஒரு தலைவன் விஜய் என்கிற வடிவத்தில் தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிறார்.
பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலுநாச்சியார், பெருந்தலைவர் காமராசர் அவர்களையெல்லாம் கொள்கை தலைவர்களாக கொண்ட கட்சி தமிழக வெற்றி கழகம். ஆனால் அவர்களையெல்லாம் இப்போ கூட சில பேர் காமராசர் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, எனக்கு அதுதான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கிறார். ஒரே நேர்கோட்டில் காமராஜரையும் பெரியாரையும் கொண்டு வந்தார். இதை திராவிட இயக்கங்கள் செய்யவில்லை, செய்ய மறுத்தது. ஏன்னா குலக்கல்வி திட்டத்தை சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்த பொழுது காங்கிரஸ்குள்ளேயே ஒரு கலகம் வந்தது.
ம்.
பிறரது மேகங்களிலிருந்து இடி எடுத்துக்கொள்ளுதல் என்பது மாதிரி காங்கிரசுக்குள்ளேயே ஊடுருவி காமராஜரை முதலமைச்சராக்கியது பெரியாரும் அண்ணாவும். முதலமைச்சர் ஆகிவிட்டால் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும். காமராஜர் நின்ற இடம் குடியாத்தம்,
ம்.
காமராஜர் விருதுநகர்.
ம்.
அவருக்கும் குடியாத்தத்துக்கும் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை. ஆனால் அன்றைக்கு குணாலா குலக்குழந்தை சென்று வா வென்று வா என்று அண்ணா ஆராதித்தார். பச்சை தமிழன் என்று பெரியார் கொண்டாடினார். ஈழைகட்டி இருமி இறந்து போகிற கடைசி நிமிட வரையிலும் லட்சியத்துக்காக முழக்கமிட்ட அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி களத்தில் நின்று காமராஜருக்காக பேசினார். அரசியல் என்னாச்சுன்னா அந்த காமராஜரை அப்படியே விட்டு விட்டார்கள். காங்கிரஸ்காரனே காமராஜரை கொண்டாடவில்லை.
ம்.
ஆனால் தம்பி கொண்டாடுகிறார் என்பது எனக்கு வியப்பாக இருந்தது. ஒரே நேர்கோட்டில் பெரியாரையும் காமராஜரையும் கொண்டு வந்துட்டார். ஏன்னா காமராஜர் மாதிரி சுயநலமற்ற அரசியலை செய்த தலைவர்கள் இந்தியாவில் கிடையாது.
உண்மை.
காமராஜருடைய அம்மா சிவகாமி அம்மாள், காமராஜர் இல்லாளும் இல்லை, இல்லை என்ற இயக்கமும் இல்லை என்று வாழ்ந்தவர். அவருடைய சிவகாமி அம்மாள் விருதுநகரில், அது இன்னைக்கு விருதுநகர், அன்னைக்கு விருதுப்பட்டி, தெருக்குழாயில் தண்ணீர் பிடித்து கொண்டிருக்கிறார்.
பட்டி.
ஒரு அமைச்சர் அங்கே போகிற பொழுது காமராஜருடைய தாய் தெருக்குழாயில் தண்ணீர் பிடிப்பதா, உடனே விருதுநகர் முனிசிபாலிட்டிக்கு பணம் கட்டி தண்ணீர் இணைப்பு கொடுக்க சொல்லிட்டார்.
ம்.
தண்ணீர் இணைப்பு வந்து விட்டது காமராஜருடைய வீட்டுக்கு. இதை காமராஜர் அறிந்தார். அந்த மந்திரியை கூப்பிட்டார். நீ நாட்டுக்கு மந்திரியா என் வீட்டுக்கு மந்திரியான்னு கேட்டார். ஆடிட்டார். உடனே குழாய் இணைப்பை துண்டித்து விடு, அப்போதுதான் நீ மந்திரி, இல்லைன்னா எந்திரின்னார். இப்படி ஒரு அரசியலை, இப்படி ஒரு நிர்வாகத்தை, குடும்பத்தினுடைய தலையீடு இல்லாத நிர்வாகத்தை தமிழ்நாட்டுக்கு தந்தவர் பெயர் காமராஜ்.
ம்.
அதையெல்லாம் இன்னைக்கு காங்கிரஸ்காரனை கைவிட்டதற்கு பிறகு என் தம்பி விஜய் எடுத்துக்கொண்டு அதை கொண்டாடுவது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு.
தமிழ்நாடு முழுக்க நீங்க தொடர்ந்து பயணம் செய்யக்கூடியவர். தாய்மார்கள், தாய்க்குலங்கள், பெண்கள், இளைஞர்கள்னு அவர்கள் மத்தியில் தமிழக வெற்றி கழகம், நம்முடைய தலைவர் அவரினுடைய தாக்கம் எப்படி இருக்கு, அதை நீங்க உணர்றீங்களா?
வீட்டுக்கு 2 ஓட்டு இப்பவுமே ரெடி.
ஒரு வாக்களிக்கணும்னு தயாராகிட்டாங்க.
ம்ஹும்.
இப்போ என் தம்பி புதுவையில் சுப்பிரமணியன்னு ஒருத்தன், அவங்க அப்பா நேற்று இறந்துட்டாங்க.
சரி.
அவனுடைய மனைவி பேர் ராதிகா. புதுவையில் பேரூராட்சி மன்றத்தின் உறுப்பினராக இருந்தாங்க அவங்க.
ம்.
இன்னைக்கு அவ புதுவையில் சுப்பிரமணியிட்ட சொல்லிட்டா, நீ எக்கேடு கட்டும் போ, நான் விஜய்க்கு தான் ஓட்டுப்போடுவேன். இப்படி சொல்லுகிற தங்கைமார்கள் தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் இருக்காங்க. பாலில் படு நெய்யாய் விறகில் தீயாய் தமிழ்நாடு முழுவதும் வியாபித்து கிடக்கிறார்கள்.
ஆஹா. இளைய தலைமுறை மட்டும்தானா அல்ல பெரியவங்க? ஏன்னா நீங்க பார்க்காத அரசியல் கிடையாது, வரலாறு நெடுக நீங்க வாழ்ந்திருக்கீங்க, வரலாற்றை வாழ்க்கையை வாழ்ந்தவர். பெரியவர்கள் மத்தியில தலைவர் கனவு
பெரியவர்கள் மத்தியிலும் பெரிய தாக்கம் ஏற்படுத்தும்.
ஓஹோ.
ஏன்னா ஒரு ஒரு குடும்ப அரசியலைத்தான் திருப்பி திருப்பி செய்கிறாங்க. கூச்சமில்லாமல் செய்கிறார்கள் என்பதை விட குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்கிறார்கள்.
ம்ஹும்.
அண்ணா முதலமைச்சர், அண்ணாவை கோட்டைக்கு சென்று ஒரு நாள் கூட அண்ணாவினுடைய அருந்தவ புதல்வன் பரிமளம் பார்த்ததில்லை. ஒரு நாள் கூட பார்க்கல.
ம்.
அண்ணாவுக்கு புற்று அவரை பற்றி கொண்டது. படுக்கையில் படுத்திருக்கிறார். நீ ஒரு நாள் கூட கோட்டைக்கு வரலையே, நீ முதலமைச்சராக நான் எப்படி கொல்விருக்கிறேன்னு ஒரு நாளாவது வந்து பார்த்தியான்னு கேட்டார். அதே பரிமளம்தான் அண்ணாவை ஆய்வு செய்து நிறைய எழுதினார். அந்த பரிமளம் இதய நோய், நெஞ்சக நோய் வந்து அறுவை சிகிச்சை செய்தார்.
ம்.
இத்தனைக்கு அவர் அரசு டாக்டராக பணியாற்றியவர். தொடர் சிகிச்சைக்கு கையில் காசு இல்லை.
ம்.
4 பேர்கிட்ட போய் கேட்பதற்கு கூச்சமும் தயக்கமும் சுயமரியாதை தடுத்தது. அதனால நுங்கம்பாக்கம் அண்ணா வீட்டு கிணற்றில் தற்கொலை செய்து கொண்டார்.
பார்க்க. ஆமாம்.
அண்ணாவின் புதல்வரையே காப்பாற்ற முடியல. இதை உணர்ந்தவர்கள் தம்பி விஜய்க்கு கவரி வீசுகிறார்கள்.
ஐயா பரிமளம் ஐயா பற்றி சொல்லும் போது வரலாறு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அவர் தலைமையில் பெரியார் திடலில் அண்ணாவினுடைய நாடகத்தின் ஒரு பகுதி எடுத்து அந்த நாடகத்தை மேடையேற்றினோம். அதில் நானும் நடித்தேன். அவர் பரிமளம் ஐயா பார்த்துட்டு அந்த கடைசி காலத்தில் நோய் முற்றி அவர் அவ்வளவு துன்பத்துக்கு நடுவிலையும் மேடை ஏறி அதில் நடித்த அத்தனை கதாபாத்திரங்களையும் சொல்லி பாராட்டினார். ஆனால் அவரை பாராட்ட, அவரை சீராட்ட, அவரை அக்கறைப்படுத்த ஆள் இல்லை, கஷ்டப்பட்டதான்.
இல்லை இல்லை, பெரிய தவறு, பெரிய தவறு பண்ணிட்டாங்க. நான் அழுது என்னால் அழுகை நிறுத்த முடியலை எனக்கு.
ம். ம்.
ஃபீட் பண்ணணும். இந்த வந்து குவிக்கிறாங்க, பொங்கும் புனல் மாதிரி வர்றானே, அந்த தம்பிகளுக்கு ஃபீட் பண்ணணும்.
ம். ம். ம்ஹும்.
ஃபீட் பண்ணால் அவன் அப்படி நிற்பான்,
ம்.
கமிட் ஆவான்.
ம்.
அதை செய்கிற வேலை ரொம்ப முக்கியம். அதை தலைவர் விஜய்கிட்ட நீ பேசும் பொழுது சொன்னான், அவர் அதை ஒத்துக்கிட்டார்.
ஓஹோ.
ஆமாம்.
அப்போ ரொம்ப நாள் உங்களை அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு நல்ல அப்சர்வர், எனக்கு தெரியும். உங்களுடைய எல்லா செயலையும் அப்சர்வ் பண்ணி ஒரு ஆழ்ந்து உங்களை வந்து உள்வாங்கியிருக்கிறார் இல்லையா? அது உணர்ந்தீங்களா நீங்கள் அவர்கிட்ட பேசும்போது?
இல்லை, எனக்கு அந்த ஒரு ஏக்கமும் கவலையும் இருந்துச்சு. நம்ம இவ்வளோ பண்ணுறோமே தம்பி, அது தெரியுமா அப்படின்னு. என்ன அன்னை, ஆனால் என்னை சரியாக அதை சொல்லிட்டார்.
ம்.
ஏன்டா உங்கள் ஃபேனுன்னு சொன்னாலேயே என் தலைக்கு மேலே ஃபேன் ஓடுன மாதிரி இருந்துச்சு.
TVK Nanjil Sampath அவர்களின் அடுத்த திட்டம் என்ன? உடனடி இலக்கு என்ன? தொலைதூர இலக்கு என்ன? உங்கள் பயணம் இனி எப்படி அமையப் போகிறது?
இல்லை, அது எப்பொழுதும் எதிரியினுடைய வலிமையானவன் என்பதை நம்ம நெஞ்சில் பதித்துக் கொள்ள வேண்டும். எதிரி வலிமையானவன், அவனை வீழ்த்துவதற்கு கிடைக்கிற ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும்.
ம்ஹும்.
எல்லா தளத்திலும் தாவைக்காவனுடைய போர் வீரர்கள் கண் துஞ்சாமல் கடமையாற்றுவதற்கு களத்தில் நிற்க வேண்டும்.
ம்ஹும்.
ஏன்னா நிலத்திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலை அரசர்கள், லைசன்ஸ் கோட்டாதாரர்களின் கட்சி காங்கிரஸ்.
ம்.
அந்த காங்கிரஸை ஒரு சாமானிய மக்களை போல வாழ்ந்த அண்ணா வீழ்த்தி காட்டினார். அதே போல இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் கார்ப்பரேட்டுகள். ஒரு மந்திரி புக் எழுதுறான், எழுதுறவனுக்கு 25 லட்சம் ரூபா கொடுக்குறான். இது நான் இப்போ பேர் சொல்ல விரும்பலை. அப்படி எழுத்தாளர்களாகிவிட்டார்கள்,
ம்.
சில பேர் கவிஞர்களாகிவிட்டார்கள். அதனால் இந்த கும்பலிடமிருந்து இந்த நாட்டை மீட்க வேண்டுமானால் நாம் நிறைய திட்டமிட வேண்டியது இருக்கிறது.
கடந்த வாரம்தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து தன்னை இணைத்துக் கொண்டார் தலைவர் விஜய் அவர்கள் முன்னிலையில். அந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா 1991-96 ஜெயலலிதா அமைச்சரவையில் செல்வாக்கு பெற்ற அமைச்சர் அம்மாவுக்கு அடுத்தவர்
ம்.
நிராகரிக்கப்பட்டார், அலட்சியப்படுத்தப்பட்டார்.
அலட்சியப்படுத்தப்படுகிறவர்கள் ஆகாயத்தின் உச்சிக்கு செல்வதும், நிராகரிக்கப்பட்டவர்கள் நெருப்பாய் நிமிர்ந்து எரிவதையும் வரலாறு பார்த்திருக்கிறது.
ஆஹா.
அதை தம்பி விஜய் செங்கோட்டையனுக்கு ஒருங்கிணைப்பாளர், நிர்வாகக்குழு ஒருங்கிணைப்பாளர் என்ற உச்சத்தில் வைத்து கொண்டாடிய பொழுது வரலாறை மீண்டும் புதுப்பித்திருக்கிறார் மதிப்பிற்குரிய தலைவர் விஜய்.
ம். இப்போ தேர்தல் களம் இன்னும் சில மாதங்கள் இருக்கின்றன. 2026 இனி வரும் நாட்கள் எப்படி இருக்கும், இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, தேர்தல் களத்தில் தகுடு தித்தங்கள், தப்புத்தாளங்கள், திருவிளையாடல்கள், திரிவுவாதங்கள் இதையெல்லாம் திமுக கையில் எடுக்கும்.
ம். ம்.
அதை சாமர்த்தியத்தோடும் சாதுரியத்தோடும் சாணக்கியத்தோடும் தவெக எதிர்கொள்ள வேண்டும். தலைவர் விஜய் அதை எதிர்கொள்வார் என்று நம்புகிற தொண்டர்களில் நானும் ஒருவன்.
தொண்டரா, தொண்டர்களின் தொண்டரா. இன்று இந்த துண்டோடு அண்ணனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வாஞ்சை, அவ்வளோ மகிழ்ச்சி. ஒரு ஆஃப் ட்ரௌசர் போட்டுட்டு பலமுறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எத்தனை எத்தனை கூட்டங்களில் உங்களை வந்து ஆடியன்ஸ்ல இருந்து பார்த்தது. இன்னைக்கு அண்ணனோடு ஒரே களத்தில் சந்திப்பதும் உங்களோடு சேர்ந்து சிந்திப்பதும் உள்ளபடியே மகிழ்ச்சி. நல்வரவு அண்ணா. இன்னும் பல நிகழ்ச்சிகள் இன்னும் விரிவாகவும் ஆழமாகவும் பேசுவோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நல்வரவு சொல்லி உங்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். நன்றி அண்ணா.